குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம சக்தி பீடம் வாயிலாக மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்களை நம்ம இப்போ பார்க்க போறோம். நல்லா இருக்கீங்களா? நீங்களா நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும் இறையருளால். சரி, இன்னைக்கு மகர ராசிக்கான வக்ர பயிற்சி பலன்களை பார்க்குறோம். நீங்க முதல் தடவை நம்ம சேனலுக்குள்ள வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பெல் ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் போடுற புதிய வீடியோக்களும் ஆய் ஆய்வு பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது ஒரு ஆய்வு பதிவு தான். ஒரு வக்கரமான கிரகம் என்ன மாதிரியான பலன்களை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒருத்தவங்களுக்கு கொடுக்க போகுதுன்றது ஒரு ஒரு ரிசர்ச்சாக தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். சரி, இப்போ மகரம், மகரத்துக்கு குரு யாரு முதல்ல அதை பார்க்கணும். ஏன்னா ஒரு கிரகம் என்ன ஆதிபத்தியம் பெறாருன்றதை வச்சுதான் அவருடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்குன்றத சொல்லணும். குரு யாரு? மகரத்துக்கு விரை அதிபதி, பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி. விரயஸ்தானம்னா என்ன? செலவுகள், அலைச்சல், தோல்வி, வேதனை, நீண்ட தூர பயணங்கள், விரக்தி, இதையெல்லாம் குறிக்கக்கூடியது பன்னெண்டாம் இடம். அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. இறப்பு மோட்சத்தையும் குறிக்கும் பன்னெண்டாம் இடம். சரிங்களா? சரி, மூன்றாம் இடம் அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை, ஆஹ் புதிய நபர்களுடைய பழக்க வழக்கம், போகம், போகத்தை குறித்த ஆசை, இச்சை, இதெல்லாம் குறிக்கக்கூடியது மூன்றாம். சகோதரர்கள், சகோதரிகள், இதெல்லாம் குறிக்கும். ஸோ இது மூணு மற்றும் பன்னெண்டு, இது ரெண்டுமே கேந்திர திரிகோண வீடுகள் இல்லை. அதனால குரு உங்களுக்கு எப்படி பார்த்துட்டாலும் நன்மை செய்யற கிரகம் இல்லை. சரி, ஓகே. அப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துல இருந்து வக்ரமாகிறார். சரி, இந்த வக்ர காலம் எப்போ? நவம்பர் பதினொன்னுல இருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் முதல் வாரம் வரைக்கும் இந்த வக்ரத்தினுடைய தன்மை இருக்கு. சரிங்களா? இப்போ குரு உங்களுக்கு நன்மை செய்யற கிரகம் இல்லைன்றதை பார்த்தோம். நன்மை செய்யாத கிரகம் என்ன பண்ணும் வக்கரத்துல? வக்ரம்ன்றதே ஒரு கிரகம் தான் எப்போ இருக்கிற நிலையிலிருந்து சற்று மாறுபட்டு இருக்கக்கூடிய நிலை தான் வக்ர நிலைன்னு சொல்றோம். அப்போ வக்ர நிலைன்றது ஒரு கிரகம் எப்பயும் கொடுக்குற பலனோட சற்று உல்டாவா பலன் கொடுக்கும். நல்லதா கொடுத்துட்டு இருக்க கிரகம் கொஞ்சம் கஷ்டங்களையும் கொஞ்சம் தாமதத்தையும் கொடு கொஞ்சம் தோல்விகளையும் கொடுக்கும். கெட்டதா கொடுத்துட்டு இருக்கக்கூடியும் திடீர்னு சில நல்ல பலன்களை கொடுக்கும். திடீர்னு சில எதிர்பாராத ட்விஸ்ட், நல்ல பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும். இதுதான் வக்ரம். சரியா? வக்ரம்ன்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு ஆக்சுவல் தமிழ் டிரான்ஸ்லேஷனு நிலை இல்லாத அல்லது தலைகீழான அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரி, இப்போ தலைகீழா மாறி இருக்கக்கூடிய ஒரு கிரக நிலை, அவ்வளவுதான். சரி, இப்போ குரு பன்னெண்டுக்கு அதிபதி. பன்னெண்டாம் இடம் நான் சொல்லிட்டேன் என்னென்னு, மூன்றாம் இடம் என்னன்னு சொல்லிட்டேன். இந்த ரெண்டு அதிபதியும் ஏழாம் இடத்தின் மூலமாக உங்களுக்கு வக்ரமாகிறார். இது என்ன பலன்கிறது நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் ரீகேப். ஏன்னா இது வருஷத்தோட இறுதின்றதுனால இந்த வருடம் குரு நேர்மாறான பலன்களை கொடுத்தாரு. இப்போ வக்கரமான பலன்களையும் கொடுக்க போறாரு. நேர்மாறான பலன் எப்படி இருந்துச்சுன்றதை ஃபர்ஸ்ட் சிம்பிளா நான் சொல்லிடுறேன். ஜனவரில இருந்து மே பதினஞ்சு வரைக்கும் குரு வந்துட்டு மகர ராசிக்கு உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. இதுல குருவால பெரிய நன்மை கிடையாது. அதாவது பெரிய நன்மையும் கிடையாது, பெரிய தீமையும் கிடையாது. எப்போ அப்போ அந்த ஜனவரி டு மே என்ன ஆச்சுன்னா, பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் செலவு, உயர்கல்வி, பிள்ளைகளுக்கு கல்யாணம், சுப சுப நிகழ்ச்சிகள், அந்த மாதிரியான விஷயங்களுக்காக சில இது, ஒரு சில உடல்நல சார்ந்த பிரச்சனைகள், சில சில மருத்துவ செலவுகள், சில சிறு சிறு விபத்துக்கள் இதெல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி சிலருக்கு அஜீரண கோளாறுகள், சில இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சிலருக்கு இருந்தது. இப்போ மே மாதத்திற்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு அந்த குரு வந்தார். விரையாதிபதி குரு ஆறாம் இடமான மிதுனத்துக்கு வந்தது ஒரு சிறப்பான பலன் என்னன்னா, ஆனா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த ஜனவரில இருந்து மேற்குள்ள குலதெய்வத்தை கும்பிட்டுருப்பீங்க, ஒரு தடவையாவது குலதெய்வத்தை கும்பிட்டு வந்திருப்பீர்கள், அதுவும் நடந்திருக்கும். சரி, அப்போ மா மே பதினஞ்சுல இருந்து அக்டோபர் வரைக்கும் இருக்கக்கூடிய பீரியடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னாச்சு? குரு ஆறுல இருந்து உங்களுக்கு பலன் கொடுத்தாரு. ஆறாம் இடத்துல குரு விபரீத ராஜயோகத்தை கொடுத்தாரு. எதிர்பாராத திடீர் பண வரவு, பணத்துல வந்துட்டு நல்ல ஒரு ஒரு ஃபினான்ஷியலா பயங்கர ஒரு ஸ்ட்ராங் பிரசன்ஸு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஆஹ் குடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை தீர்ந்து காசு கைக்கு வந்தது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல பலன் கொடுத்தது, ஒரு சிறு சொத்து வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை மே பதினஞ்சுல இருந்து அக்டோபர் மாசம் வரைக்கும் இந்த குரு கொடுத்தாரு. சரியா? அக்டோபர் மாசம் என்ன பண்ணாரு? இந்த அக்டோபர் தொடக்கத்திலேயே குரு அதிசாரம் ஆயிட்டாரு. எங்க கடகத்துல உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல. சரியா? சோ ஏழாம் இடம் அதிசாரம் ஆனாரு. சில மகர ராசி லக்னக்காரங்களுக்கு திடீர்னு திருமணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கும் இந்த அக்டோபர் அந்த டைம்ல, அந்த நவம்பர் ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துக்கு உள்ள. ஏன்னா இப்ப நம்ம நவம்பர் முதல் வாரத்துல தான் வீடியோ போடுறோம். சரி, சில கல்யாண அமைப்பு, சிலருக்கு திடீர் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, பார்ட்னர்ஷிப், அந்த மாதிரியான விஷயங்களும் ஏற்பட்டிருக்கும். சரியா? சரி, இது இப்போ நவம்பர் பதினொன்னு வக்ரம். இந்த வருஷம் ஃபுல்லா மார்ச் வரைக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு இப்ப பார்க்கலாம். பன்னெண்டுக்குரியவர் ஏழாம் இடத்திலிருந்து பலன் தர்றாரு. கல்யாண செலவு நிறைய மகர ராசி லக்னக்காரங்கள் இந்த டைம் கல்யாணம் ஆகும். அக்டோபர்லயே உங்களுக்கு ஆயிருக்கணும். ஒருவேளை அக்டோபர்ல ஆகலன்னு இப்ப ஆயிடும். சரிங்களா? நிறைய மகர ராசி லக்னக்காரங்களுக்கு அது முதல் திருமணமாக இருந்தாலும் இரண்டாவது திருமணமாக இருந்தாலும் நிச்சயமாக திருமணம் நடந்திருக்கும். சரிங்களா? சரி, அல்லது திருமணத்திற்கான சூழல் ஏற்படும். அந்த அந்த சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு ஏற்படும். திருமண அமைப்புகள் ஏற்படும். திருமணம் ஒரு கைகூடக்கூடிய அமைப்பு. சுப செலவுகள் குடும்பத்தில் நடக்கும்.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மனைவி ஆல்ரெடி கல்யாணம் ஆனவங்களா மனைவி பேர்ல ஒரு சொத்தோ அல்லது கணவன் பேர்ல ஒரு சொத்தோ அந்த மாதிரி வாங்குற வாய்ப்புகள் வரும். மனைவியின் வீட்டார் அல்லது கணவன் வீட்டாரால் சில நன்மைகள், சில எதிர்பாராத நல்ல அமைப்புகள் நிச்சயமா ஏற்படும். சரிங்களா? அதே போல உங்களுடைய கூட்டு தொழில் ப்ராஜெக்ட், புது ப்ராஜெக்ட்ஸ், புது பிஸ்னஸ் வெஞ்சூர், புது விஷயங்கள், இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உங்களை தேடி தேடி வரும். சரிங்களா? அதை சூஸ் பண்றதா வேணாமான்றது அடுத்த கட்டம். சரிங்களா? இது நான் என்ன சொல்றேன்னா, சூஸ் பண்றது வந்து உங்க உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பண்ணுங்க. வெறும் கோச்சாரத்தை மட்டும், இப்ப நான் சொல்றது வெறும் கோச்சார பலன், இதை மட்டும் வச்சுட்டு சொல்லாதீங்க. மகர ராசியாவே இருந்தாலும் உங்களுக்கு உங்க ஜாதகம் வேற மாதிரி இருக்கும். பல மகர ராசி நேயர்களுக்கு ஜாதகங்கள் வேற மாதிரி இருக்கும்ல. உங்க ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோ அந்த ப்ராஜெக்டோ எடுக்கலாமா வேணாமான்றது முடிவெடுங்க. சரியா? குரு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ஜென்ம ராசியை வக்ர பார்வை பார்க்கிறார். ரொம்ப காலமா செய்ய முடியாத இந்த ஒரு விஷயங்களை செஞ்சிருவீங்க. ரொம்ப காலமா மாத்தணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்தை இப்ப மாத்திருவீங்க. மாத்த முடியாம இருந்தது இப்ப மாத்திருவீங்க. ரொம்ப காலமா நம்பிக்கையே இல்லாம இருந்து இப்ப நம்பிக்கை வந்துடும். ரொம்ப காலமா ஓவர் தெனாவெட்டு அல்லது ஓவர் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு லெத்தார்ஜிக்கா இருந்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அடி வாங்கி அதன் மூலமா இல்ல இல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்ற இடத்துக்கு இப்போ வருவீங்க. ஸோ இப்படி வாழ்க்கையில் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை உங்க வாழ்க்கையை பத்தின உங்களுக்கான கண்ணோட்டத்தை ஒரு திருப்பி திருப்பி போடக்கூடிய டைம் இந்த டைம். ஓகேங்களா? இது ஒண்ணு. அடுத்து ஏழாம் இடத்துல இருந்து உங்க ஜென்ம ராசி வக்ர குரு பார்க்கறதுனால ஆரோக்கியத்துக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஆரோக்கியத்துக்கு இந்த டைம்ல செலவு பண்ணுவீங்க. அது வந்து ஹெல்த்துக்காக ஒரு ஜிம் மெம்பர்ஷிப் சேர்ற மாதிரி இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல காஸ்ட்லியான ஒரு ஃபுட்டு அல்லது ஒரு மருத்துவ முறையை வந்துட்டு ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பாக இருக்கலாம். அது மாதிரி ஏதோ ஒன்று, ஓகே, ஒரு யோகா கிளாஸாக இருக்கலாம். இப்படி ஹெல்த்துக்கான ஒரு செலவு அதை செய்வீங்க உங்கள் ஆரோக்கியத்துக்கு, உங்களோட இதுக்கு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். பதினொன்றாம் வீட்டை பார்க்கறதுனால ஒரு ஒரு வீடு அல்லது ஒரு புதுசா ஒரு வீடு அல்லது ஒரு கார் அல்லது ஒரு ஏதோ ஒரு சொத்து, ஒரு ஒரு நிலம், ஒரு காலி இடம், இந்த மாதிரி கூட ஏதோ ஒன்று ஒரு ஒரு சொத்தை வாங்குவீங்க. அது கன்ஃபார்மாக வாங்குவீங்க. சரிங்களா? சரி. அதே போல சார் என்ன சார் இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க, சொத்து வாங்குறதா சாதாரண விஷயமா அப்படின்னா இது அவங்க அவங்களோட இதை பொறுத்ததுங்க. இப்போ பல பேருக்கு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். சிலருக்கு கடன் போட்டு லோன்ல வாங்கலாம். சிலருக்கு அவங்க அப்பா அம்மா சைட்ல இருந்து ஒரு சின்ன ஏதாவது ஒரு அஞ்சு சென்ட் இடம் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறாங்க, அதுல ஒரு வீட்டை கட்டுறதுக்கு லோனை போட்டு வீட்டை கட்டலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில ஒரு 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 முதலாளித்துவம் ஒரு தன்மை ஏற்படும், ஒரு நல்ல லாபம் ஏற்படும். சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு ஆர்டர் வந்து இப்போ ஒரு தூக்கு தூக்கும்.
ஒரு ஆர்டரோ அல்லது ஒரு புது வாய்ப்போ புது புது இதுவோ ஏதோ ஒன்று. அடுத்து உங்க முயற்சி ஸ்தானத்துக்கு குருவோட பார்வை இருக்கு. முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது சகோதர சகோதரிகள் மூலமாக எதிர்பாராத நல்ல செய்திகள், எதிர்பாராத பாசிட்டிவ் எண்ணங்களும் செய்திகளும் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்க கம்யூனிகேஷன், தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உங்க கம்யூனிகேஷன் பக்காவா இருக்கும். நிறைய புதிய நபர்களுடைய நல் மதிப்பையும் வளர் தொடர்பையும் சப்போர்ட்டையும் நீங்க வந்து பெறுவீங்க. சரிங்களா? இதுதான் வந்து இந்த வக்ர பலனோட தன்மை. இதை தாண்டி இந்த வக்ர காலத்தில் குருவினுடைய இந்த நற்பலன் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கண்டிப்பா செலவு இருக்கும். சுப செலவு, கல்யாண செலவு, மனைவிக்காக செலவு, கணவனுக்காக செலவு, இதெல்லாம் இருக்கும். ஆல்ரெடி சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்சம் நற்பலன்கள் கிடைக்கணும்னு நீங்க என்ன பண்ணணும், சித்தர்கள் மகான்கள் வழிபட்ட சிவ ஆலயங்களை நீங்க போய் வணங்குறதுல ரொம்ப சிறப்பா இருக்கும். சரிங்களா? சரி, இதுதான். இப்போ ஆஹ் இந்த பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றது நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இப்போ நான் சுருக்கமா சொல்லியிருக்கேன் ஆய்வு பலன்கள். கமெண்ட்ஸ்ல நீங்க கரெக்டா இருந்தா இருந்ததுன்னு சொல்லுங்க, இல்லையா எது மேட்ச் ஆகலையோ அதை சொல்லுங்க. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக கன்சல்டேஷன்ஸ் தேவைப்பட்டா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? சரி, மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.